கிரக சேர்க்கை பலன். அதை இப்ப பார்ப்போம். கிரக சேர்க்கை பலன்னா என்ன சார்? ரெண்டு கிரகம் ஒரு வீட்டுல, எந்த வீட்டுல சேர்ந்து இருந்தாலும் சரி, இரண்டு கிரகங்கள் சேர்ந்து இருந்தால் என்ன சொல்லலாம்? அதை நீங்களே இப்ப பலன் சொல்லுவீங்க, பார்ப்போம். ஏன்னா சிம்பிளா இருந்து அப்புறம் கொஞ்சம் ஆழமா போனாதான் பயம் தெரியும். கிரக சேர்க்கை பலன். இப்ப உதாரணத்திற்கு நம்ம எப்படி வருவோம்? சூரியன், முதல்ல சூரியன் எடுத்துக்குவோம். சூரியன் சந்திரன் சேர்க்கைன்னு எடுத்துக்குவோம். சூரியன் சந்திரன் சேர்க்கை எப்படி இருக்கலாம்? இப்ப சூரியன் சந்திரன்னா ஒரு ராசியில சூரியன் இருக்கலாம், சந்திரனும் அதே ராசியில இருக்கலாம். இதை பார்த்த உடனே என்ன சொல்லணும்? முதல்ல அமாவாசைன்னு சொல்லணும். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில இருந்தா அமாவாசையாக இருக்கலாம், சதுர்த்தசியாக இருக்கலாம், அல்லது பிரதமையாக இருக்கலாம். அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இதுக்கு என்ன பலன் சொல்லலாம் பொதுவாக? இப்ப சூரியனுடைய காரகத்துவங்கள் கட்டம் தெரியுதா?
தெரியுதுங்க.
தெரியுது தெரியுது தெரியுதுங்கய்யா.
தெரியுதுங்க.
சரி, இப்போ இதுல என்ன அடிப்படை விதி அப்படின்னா, சேர்க்கை பெற்ற கிரகங்கள் தங்கள் குணங்களை பரிமாறிக்கொள்கின்றன. இதுதான் தத்துவம் இதுல. அப்போ சூரியன் அப்படிங்கிறது எந்த உறவு, ஜாதகருக்கு எந்த உறவை குறிக்கும்? சூரியன்
தந்தை. தந்தை.
தந்தையை குறிக்கும். அப்ப ஜாதகரின் தந்தைக்கு சந்திரனின் குணங்கள் இருக்கும், அவ்வளவுதான். இதுதான் அடிப்படை. இதுக்கு மேல சொல்றது உங்க திறமை, புரிதல். ஜாதகரின் தந்தை, சூரியன்கிறது ஜாதகரின் தந்தை. அவருடைய குணம் எப்படி இருக்கும்னா, அவர் யாரோட சேர்ந்திருக்காரோ அவர் குணம் தானே இருக்கும். ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லுப்பா, நீ யாருன்னு சொல்றேன் அப்படிம்பாங்க இல்லையா? Tell your friend, I will tell who are you. அப்போ சூரியன் வந்து சந்திரனோட சேர்ந்திருக்கும் போது சந்திரனுடைய குணங்கள் எல்லாம் இருக்கும். ரெண்டு கிரகம் இருந்தால் ஒரு கிரகத்தை உறவாகவும் இன்னொரு கிரகத்தை குணமாகவும் எடுத்துக்கணும். அப்ப சூரியன் தந்தைன்னு எடுத்துட்டீங்கன்னா சந்திரனை வந்து குணமாக எடுக்கணும். சந்திரனுக்கு குணம் எப்படி இருக்கும்? இது சூரியனோட சேர்ந்துச்சுன்னா சந்திரன் வந்து அமாவாசை சந்திரன். அத இந்த சந்திரனுக்கு மட்டும் பலன் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமா எடுக்கணும். சரி, பொதுவாக எப்படி எடுக்கலாம்? இது அமாவாசை சந்திரன் எடுத்தா கொஞ்சம் ஆழமா புரிந்து அந்த முன்னாடியே படிச்சவங்களுக்கு அது புரியும். மற்றவர்களுக்கு அப்படின்னா பொதுவாக எப்படி எடுக்கலாம்னா சந்திரனுடைய குணமெல்லாம் சொல்லியிருக்கோம். சந்திரனை பொதுவாக எப்படி இருக்கு? சந்திரன் குளுமையாக இருக்கிறது, ஒரு தாய்மை குணம், தாய் உள்ளம் இருக்கும்.
அப்போ அந்த அவருடைய தந்தை எப்படி இருப்பார்னா கொஞ்சம் இளகிய மனம் படைத்தவராக இருப்பார். அதே சமயத்துல இது அமாவாசை சந்திரனா இருள் சந்திரனா இருக்கு. சந்திரனுக்கு இன்னொன்னு என்ன சொல்லணும்னா ஏமாறும் குணமும் இருக்கும், ஏமாற்றும் குணமும் இருக்கும். சந்திரன் தேய்ந்து வளர்பவர். அப்போ இவர் குணத்தை அடிக்கடி மாத்திக்கிறார் அப்படின்னு எடுக்கணும். அவர் குணம் அடிக்கடி மாறும். சில இடத்தில் ஏமாறுவார், இவரே சிலரை ஏமாற்றுவார். நிலையான குணம் இருக்காது. முதல்ல தாய்மை குணம் இருக்கும்னு சொன்னோம், அதாவது அன்பா இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம். ஆனா இந்த வளர்தல் தேய்தல் அப்படிங்கிற பண்பு இருக்கிறதுனால எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அடிக்கடி மனதுல மாற்றம், குணத்தில் மாற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது எல்லாமே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சந்திரன் அமாவாசை சூரியனோட சேரும்போது மட்டும் அது அமாவாசை சந்திரனா மட்டும்தான் இருக்க முடியும். அதனால கொஞ்சம் நெகட்டிவ் குணங்கள் அதிகமாக இருக்கும். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் இருக்கும் சந்திரனுக்கு. இங்க அமாவாசை சந்திரன் அப்படிங்கிறதுனால நெகட்டிவ் குணங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். வேற மற்ற கிரக சேர்க்கையை பொறுத்து ஏமாற்றுதல் இருக்கும். இப்போ சனி அல்லது ராகு, முக்கியமா ராகு சேர்க்கை இருந்துச்சுன்னா ஏமாற்றும் குணம் இருக்கும். அதை வச்சுக்கணும். ஏன்னா இதை மட்டுமே வச்சு முடிவு செய்ய முடியாது. ரைட்டு. இது அடுத்து இதையே இப்பவே சொல்லிடலாம், இருந்தாலும் நான் அடுத்து வரும்போது சொல்றேன். இப்ப சூரியன் செவ்வாய் நீங்களே சொல்லலாம். இப்போ தந்தை எப்படி இருப்பாரு? சூரியனோட செவ்வாய் சேர்ந்து இருக்கு, இப்ப எப்படி இருக்கும்?
கோபக்காரரா இருப்பாரு சார்.
கோபக்காரராக இருப்பார்.
உஷ்ணம் அதிகமா இருக்கும் தந்தைக்கு.
உஷ்ணம், ஏன்னா சூரியனே வெப்ப கிரகம், செவ்வாய் வந்து ஒரு வெப்ப கிரகம் தான். அதனால முக்கியமா இது கோபக்காரராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து செவ்வாய் நிலத்திற்கு காரகன், சகோதர காரகன் செவ்வாய். அதனால அவருக்கு இளைய சகோதரம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இளைய சகோதரம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லைன்னா எல்லாரையும் அவரு வாங்க தம்பி, பாப்பா தம்பி நல்லா இருக்கியா அப்படின்ற தம்பி தம்பி என்ற ஒரு உரிமையோடு ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுவாங்க. சில பேர் தம்பின்னு கூப்பிடுறாங்க இல்லையா, சில பேர் அண்ணாம்பாங்க யாரை பார்த்தாலும், சில பேர் யாரை பார்த்தாலும் தம்பின்னு கூப்பிடுவாங்க. அப்ப இந்த செவ்வாய் சேர்க்கை இருக்கவங்க தம்பி என்று அழைப்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். நில புலங்கள் இருக்கும், நிலம் கொஞ்சமாவது இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் நிலத்திற்கு காரகன். நெகட்டிவா இருந்ததுன்னா, அதாவது சனி ராகு சேர்க்கை இருந்தா இவருக்கு ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். இது இந்த மாதிரி அடிப்படை மட்டும் தெரிஞ்சுட்டா நீங்க அதுக்கு மேல இன்னும் பில்டப் பண்ணிக்கலாம். இப்ப மேக்சிமம் சொல்லிட்டேன், கோபம் ஒண்ணு, உஷ்ணம் நீங்களே சொன்னீங்க, அது நெருப்பு கிரகம், அதனால உஷ்ணம் சார்ந்த பிரச்சனை இருக்கும். முக்கியமா செவ்வாய் இருந்ததுன்னா அவங்களுக்கு கண்டிப்பா தழும்பு இருக்கும். யாருக்காவது லக்னத்தில் செவ்வாய், லக்னாதிபதியுடன் செவ்வாய் இருந்தால் முக்கியமா தலை பகுதியில எங்கேயாவது ஒரு தழும்பு இருக்கும் உறுதியாக. ஏன்னா செவ்வாய் வந்து ஆயுதம். இது இன்னும் கொஞ்சம் ஆழமா அப்படியே போக போக நீங்க எழுதலாம் இந்த மாதிரி எல்லாம். வாழ்க வளமுடன். இது யாருக்காவது இருக்கா? சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க அப்பா வந்து கோபக்காரரா இருக்காரு உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியுமா?
செவ்வாய் சூரியன் தம்பிக்கு வந்து தலையில தழும்பு இருக்குங்க சார்.
ம்
அப்பாவும் கொஞ்சம் கோபக்காரர் தான்.
ம்
அதுக்காக இதாகுது, செட் ஆகுது. விவசாய நிலம் இருக்குதுங்க ஐயா. அது இருக்கு. பல் நல்லா இருக்கும் அவருக்கு, அப்பாவுக்கு. செவ்வாய் பல்.
ஆமா, செவ்வாய் பல். அதான் நீங்க அப்படியே அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போலாம். பல்லு நல்லா இருக்கும், பல் வரிசையாக இருக்கும்.
ரத்த ஹீமோகுளோபினும் நல்லா இருக்கும். கடைசி வரைக்கும் அப்பாவுக்கு நல்லா இருந்தது சார்.
ம். ரத்தம் நல்லா இருக்கும்.
ஆமா.
அதாவது செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால், வேற யாரும் பார்க்காம இருந்தா, இப்ப உதாரணத்துக்கு மேஷத்துல இருக்காரு செவ்வாய், அதனால செவ்வாய் ஆட்சியா இருக்காரு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா பல் வரிசையாக இருக்கும், மீசை சூப்பரா இருக்கும்.
சார் மீசை கேது அல்லவா சார்?
இல்ல, செவ்வாய் அதாவது தலைமுடிதான் கேது.
ஓகே. கேது.
மீசை விரும்புவாங்க. மீசை வந்து அவங்க இப்ப
ஆமா ஆமா, கரெக்ட் சார். அப்பாவுக்கு கரெக்டா செட் ஆகுது.
லக்னத்துல செவ்வாய் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மீசையில ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க. ஏதாவது ஒரு இந்த இது இறப்பு நிகழ்ச்சிகள்ல கூட பங்காளிங்க இதுக்கு போகும்போது மீசை எடுக்க சொன்னா பரவாயில்லப்பா தூரத்து பங்காளி தான், நாளா எடுத்துக்க மாட்டேன் போன்னு ஓரமா போய் உட்காந்துக்குவாங்க. லக்னத்துல செவ்வாய் இருக்கிறவர். அதனால செவ்வாய் வந்து மீசை குறிப்பார். இப்போ தந்தை மீசை மீது பிரியமாக இருப்பார்னு எடுத்துக்கலாம்.
கரெக்ட் கரெக்ட் தாங்க சார்.
வாழ்க வளமுடன்.
அப்பாவுக்கு அது ரொம்ப இஷ்டம்.
நீங்க சொல்லுங்கம்மா மஞ்சுளாமா.
லக்னத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த தழும்பு இருக்குமாங்கண்ணா கேட்கிறேன்.
லக்னத்துல செவ்வாய் இருந்தால் தழும்பு இருக்கும் கண்டிப்பா.
கண்டிப்பா. பாப்பாக்கு இருக்கு. அதுக்கு தான் கேட்டேன். சரி லக்னத்துல அவளுக்கு செவ்வாய் இருக்கிறதுனால தான் சரி கேட்டேன்.
தழும்பு இருக்கா?
ஆ இருக்குங்கண்ணா. நெத்தியில இருக்கு.
இருக்கும். சரி. பாப்பா கோபம் வருமா?
வரும் வரும்.
லக்னத்துல செவ்வாய் இருந்தா கோபம் வந்தே ஆகணும்.
ஓ! வரும்.
ஆமா.
அப்ப பாப்பா பிறந்த உடனே உங்களுக்கு நிலம் ஏதாவது சேர்ந்ததா? நிலம், வீடு?
அப்ப பிறந்ததுக்கு அப்புறம் தானே கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே வந்துட்டு இருக்கு.
இப்ப பலன் எடுக்கிறது பாத்தீங்களா, இது சிம்பிள் தான். ஆனா எவ்வளவு ஈஸியா பலன் வருது பாருங்க.
ம். கரெக்ட் தான்.
இந்த சேர்க்கை இருக்கிறவங்க பிறந்த பிறகு, ஏன்னா செவ்வாய் சொத்து சுகத்தை குறிக்கும். சொத்து அதாவது நிலம், வீட்டை குறிக்க மாட்டாரு.
ம்.
பொதுவாக சொத்துன்னு எடுக்கும்போது வீடும் வரலாம்.
ம். செவ்வாவும், குருவும் இருந்தாங்கன்னா?
செவ்வாயும் குருவும் இருந்தா பணமும் சேரும்.
ம். ஓகே.
குரு பணம், பணமும் சேரும்.
அவளுக்கு 2 இருக்கு. ஆ.
அது பார்ப்போம், போக போக பார்ப்போம்.
ஓகே. ஓகே. ஆ சரி.
லக்னத்துல இருந்தா அது ஜாதகருக்கு. இப்ப நம்ம சூரியனுக்கு சொல்லிட்டு இருக்கிறதுனால சப்போஸ் இவரு சிம்ம லக்னமா இருந்தா அது ஜாதகரையே குறிக்கும், அப்பாவையும் குறிக்கும், ஜாதகரையும் குறிக்கும் சூரியன். ஏன்னா லக்ன அதிபதி சூரியன் ஆயிடுறாரு. சிம்ம லக்னமாக இருந்தால் இது ஜாதகரையும் குறிக்கும், தந்தையும் குறிக்கும்.
சரிதாங்க ஐயா. சிம்ம லக்னம் தான்.
அப்படியா? வாழ்க வளமுடன். அடுத்து சூரியன் புதன்.